வணக்கம் நண்பர்களே. இப்போது நம்ம லெஸ்ஸின் இது ஐம்பது லிட்டர் கேனுங்க. இது ஐம்பது லிட்டர் can சொன்ன அப்புறம் டிமாண்ட் வந்துட்டு விலை கம்மி, ரொம்ப கம்மி. அதாவது ஒரு இரநூத்தி இருபது ரூபாவில் முடிஞ்சிடும், இரநூத்தி இருபது இரநூறுவாவில் அப்படி முடிஞ்சிடும். கேன் போயின்னு இருக்குது. இது உங்களுக்கு ரொம்ப ஈஸி. ஏன்னா ஒரு நாலஞ்சு பேர் சேர்த்து எடுத்தால் ஒரு ஐம்பது லிட்டரில் பத்து பத்து லிட்டர் உங்களுக்கு வந்துடும். அடுத்ததாக இந்த பிளண்டடு சோயா ஆயில்ட்டு பிளண்டட் சோயா ஆயில்ட்டு சாம்பிள் கொண்டு போயிருக்காங்க. நம்ம இல்லை, நம்ம வீடியோ பார்த்துட்டு தமிழ்காரர் ஒருத்தர் துபாய் சவுதி அரேபியாவுக்கு ஒட்டகத்துக்கு கொடுத்துருக்காங்க. ஒரு மாதத்துக்கு வந்து இருபது டன் லிஸ் சோயா ஆயில். இந்த பார்த்தீங்கன்னா இது சோயா ஆயில் கொடுத்துருக்கோம். இது நம்ம தெரியல, நம்மகிட்ட அவ்வளோ போகல, ஏன்னா ஜனங்களுக்கு ஒன்றும் புரியல. ஆனால் தமிழ்நாட்டுக்குள்ளே அதிகமாக வந்துன்னு இருக்குது. எங்கெங்கே கோழி பண்ணைங்களுக்கு, இந்த ஹெச்சரிஸ் வைக்கிற இடத்துலையும் சரி, மீன் பண்ணைங்களுக்கு, கால்நடை இதுக்குன்னு அதை பசுமாடுங்களெல்லாம் நான் அவ்வளோ இது பண்ணல. சோயா புண்ணாக்கு போது சோயா ஆயில் கொடுத்தோம். பிளெண்டட் சோயா ஆயில்ன்ட்டு எக்ஸ்போர்ட்டுக்கு மாதத்துக்கு இருபது டன்னுக்கு சாம்பிளும் கொண்டு போயிருக்காங்க. ஏன்னா சர்டிஃபிகேட் இருக்கான், இந்தியாவுக்குள்ள கம்பெனிக்கு சர்டிஃபிகேட் கொடுக்குது. அதுவும் கம்பெனியில இருந்தாலும் டேரெக்டாக நம்ம வீடியோ பார்த்து போயிருக்காங்க, நம்மளுக்கு அந்த பிரயோஜனமே இல்லை. சரி விடுங்க. இப்போது சோயா ஆயில் நீங்கள் கோழி பண்ணை, இந்த மீன் பண்ணைகள்லாம் நிறைய யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய அதுதான் போயின்னு கலை கொடுத்துன்னு இருக்காங்க. ஒட்டகத்துக்காக துபாய்க்கு போயின்னு பார்த்தீங்கன்னா வீடியோவில். இப்போ நம்ம ரொம்ப இப்போ கொஞ்சம் பேருக்கு நிறைய பேருக்கு வீடியோ புரிய மாட்டேன், அது கொஞ்சம் சகஜம்தான். ஏன்னா கொஞ்சம் விஷயம் போது இது மாதிரி லிஸ்ட்னு அனுப்புறோன்னு வச்சுங்களேன், எவ்வளோ கலக்கிறதுன்றது ஒரு பாதிக்கு பாதி பேர் கேட்டுன்னு தான் இருக்காங்க, நம்மளும் சொல்லிட்டு தான் இருக்கோம். நீங்கள் ஆயில் எடுத்துக்கிறீங்க, ஏதாவது கடலை எண்ணெய், வேப்பெண்ணெய், பொங்கெண்ணெய் எது எடுத்துனா சரி, வேப்பெண்ணெய் பொங்கெண்ணெய் டென்சிட்டி அதிகம். என்ன பண்ணுவோம், நம்ம முதல் புங்கெண்ணெய் ஆமணக்கு எண்ணெய் தான் காமிச்சோம். என்ன பண்ணோம், லெஸ்ஸின்னு அனுப்புகிறோம். ஒரு நூறு கிராம் கணக்கு பண்ணி, ஏன்னா வெயிட்டிங் மிஷின் வெயிங் மிஷின் போட்டு கணக்கு பண்ணி தான் இது பண்ணணும். அது கணக்கு பண்ணி போட்டிங்கன்னா வரும். ஏன்னா ரெண்டு லிட்டரு நீங்கள் இருபது லிட்டர் எண்ணெயில் கணக்கலாம், எந்த எண்ணெயாக இருந்தாலும். என்ன பண்ணணும் அப்போது, இந்த ரெண்டு லிட்டரு இது ஒரு லிட்ரு நீங்கள் கலக்கணும்னா என்ன பண்ணணும், ஒரு லிட்ரு இருபது லிட்டர் எண்ணெயில் இல்லை ஒரு ஒரு லிட்டர் தான் செய்ய போகிறோம், பண்ணுறதில்ல பண்ணுறதில்ல அப்படின்னா இது முக்கால் லிட்ரு, ஒரு ஐம்பது இதில் ஒரு ஐம்பது எம்எல் காலில் நீர் பாசனத்தில் ட்ரிப்பிங்கில் கலந்து ஒன்றுன்னா ஸ்ப்ரே பண்ணோன்னா நூறு கிராம் நூறு கிராமில் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நல்லா கலக்கி வச்சுருங்க. கலக்கிட்டா லெஸ்ஸின் உங்களுக்கு தெரியும், இது லெஸ்ஸின் கலந்தது ரொம்ப நாள் ஆச்சு. இது பாருங்க, கலந்துருச்சா? லெஸ்ஸின் ஊற்றினோம், ரொம்ப நாள் ஆச்சு. கிட்டத்தட்ட ஸ்டார்டிங்கில் போட்ட வீடியோ வச்சுருந்தோம். எண்ணெயில் என்ன ஆச்சுன்னா கீழே அப்படியே அடிச்சு கலக்கிட்டோம், கலங்கிடுச்சு, அவ்வளோதான். இது போதும். இது என்ன பண்ணணும், ஒரு ஒரு மணி நேரம் வச்சுருந்து ஸ்ப்ரே பண்ணும்போது மட்டும் என்ன பண்ணால், நாளைக்கு ஸ்ப்ரே பண்ண போகிறீங்கன்னா இன்றைக்கி என்ன பண்ணுறீங்க, இந்த ட்ரம்மில் வருங்க, இந்த ட்ரம்மில் என்ன பண்ணுறீங்க, ஒரு லிட்டர் எண்ணெய், அதாவது நீங்கள் ஒரு ஒரு ஏக்கருக்கு ஒரு லிட்டர் எண்ணெய் போதுன்றாங்க எந்த தோட்டமாக இருந்தாலும் ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு. பத்து டேங்க் அடிக்கிறீங்கன்னா இந்த ஒரு லிட்டர் எடுத்துட்டு இது ஊற்றிடுறீங்க. ஊற்றிட்டு ஒரு கட்டையை வச்சு இது கலக்குறீங்க ட்ரம்மில். ஏன்னா பாட்டில் குலுக்கிட்டோம், கட்டையில் இது இவ்வளோ ட்ரம்மை குலுக்க முடியுமா? அதனால தான் என்ன பண்ண, கட்டையை வச்சு நல்லா ஒரு குலுக்க நாலஞ்சு வாட்டி இது பண்ணாவே கலங்கிடும். காலையில் பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு படிமு மாதிரி படிஞ்சிருக்குன்னா விஸ்கோசிட்டி அதிகம். அதுக்கு நிறைய வந்து இது பண்ணணும், மிஷினரிஸ் எல்லாம் வைக்கணும், ஒரு ஆயிரம் ரூபாய் லிட்டர் கொடுத்தா. அதனால தான் நீங்கள் கட்டையை வச்சு கலக்கிறீங்க, சரியாக போகும். ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணி வேணாம். இந்த மாதிரி பாட்டிலை ஊற்றி வச்சுட்டே இருக்கணும். பாருங்க, முன்னால் வச்சு கலக்கிட்டோம். கலக்கிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, ஸ்ப்ரே பண்ணணும்னா நூறு எம்எல் த தண்ணி பாசனில் தண்ணியில் கலந்து கொண்டாலும் ஒரு ஐம்பது எம்எல் போதும். இது வந்து என்ன பண்ணுறீங்கன்னா ட்ரம்மில் நாளைக்கு ஸ்ப்ரே பண்ண போகிறீங்கன்னா பத்து லிட்டரு, பத்து டேங்கர்னா நூறு லிட்டர் ஆகி போச்சு. பதினஞ்சு லிட்டர்னா நூற்றி ஐம்பது எம்எல். நீங்கள் எத்த எவ்வளோ எண்ணெய் கரைச்சி விட்டு போகிறீங்க? அமாவாசை கிருத்திகை பண்ணீங்கன்னா நல்லா காசும். இது கூட சீவீடு கண்டிப்பாக கலக்கணும். சீவீடு கலக்கும்போது நிறைய பேர் சொன்னாங்க, சீவீடு கலக்கும்போது அதனுடைய ரிசல்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு. அப்போ ரெண்டு மிக்சிங் கொடுத்தா தான் நல்லா வேலை செய்யும். அதில் வந்து என்ன பண்ணீங்கன்னா இது கூட சீவீடு சேர்க்குறீங்க. சீவீடு எப்படி நூற்றி ஐம்பது லிட்டர் சே ஒரு தண்ணி எடுத்தீங்க பத்து டேங்க்குக்கு, பத்து டேங்க் ஒரு நூறு லிட்டர்னா ஒரு லிட்டருக்கு வந்துட்டு ரெண்டு மூணு எம்எல் அஞ்சு எம்எல் ஒரு கணக்கு இருக்கும். அவங்க அவன் கடைக்கார கடை சொல்லுவோம். ஒரு ஏக்கருக்கு லிக்விடாக இருந்தால் அஞ்சு எம்எல் சீவீடு, நூற்றி ஐம்பது லிட்டருக்கு எவ்வளோ ஆகுது? நூறு ஐநூறு ஒரு அந்த மாதிரி ஒரு கணக்கு பண்ணிங்க. முந்நூறு எம்எல் என்ன கணக்கு ஆகும், முந்நூறு எம்எல் வரும். சேர்த்துட்டிங்கன்னா சேர்த்துட்டு அதுக்கப்புறம் இதையும் சேர்த்து நல்லா கட்டியில் கலக்கிட்டு காற்றால ஸ்ப்ரே பண்ணுறீங்க. சீவீடு அந்த மாதிரி தான், உடனுக்குடனே கலக்கியெல்லாம் ஸ்ப்ரே பண்ணக்கூடாது. சீவீடையும் கலந்துட்டு நல்லா தண்ணியில் கலக்கும். கலந்துட்டு காலையில் தான் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணணும். காலையில் நான் சாயந்தரம் பண்ணி, சாயந்தரம் பண்ணால் காற்றால நல்லா கலக்கணுங்கன்னு கலந்துரும். இது லிக்விட் கலந்து இது கலந்துரும். ஆனால் சீவீடுக்கு நீங்கள் குறைஞ்சபட்சம் பன்னெண்டு மணி நேரம் வைக்கணும். ஓவர் நைட் வச்சா தான் அது வந்து நல்லா தண்ணி கூட மிக்ஸ் ஆகும். அப்புறம் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணீங்கன்னா ரிசல்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இதெல்லாம் ஆர்கானிக். அதனால தான் இவ்வளோ கெமிக்கல் கொடுத்தானா ஊற்றுனோடனே பாலா பாலா இப்போ நம்ம ஜனங்க அந்த பாலா மாறுதா பாலா மாறுதா உடனே பார்ப்போம். அது கெமிக்கல் இல்லை, இது வந்து ஆர்கானிக். இது நீ கொஞ்சம் இது பியூர் ஆர்கானிக். வெறும் இந்த சோயாபீன்ஸ் எண்ணெயில் பை ப்ராடக்டோடு எந்த கெமிக்கலும் கிடையாது. நான் வாசனை இது வேலை செய்ய எந்த ஒரு இதுவும் வர்றது. ஆனால் நம்மள இதுதான் மெத்தட். தண்ணியில் கலக்கணும்னா கலந்து விடணும்னா ஐம்பது பாசத்துக்கு ஐம்பது எம்எல் ஸ்ப்ரே பண்ணோன்னா நூறு எம்எல் பிசு பிசு தன்மை நல்லா அதுக்கோசம் தான் இது வாங்குது. போட்டு சிந்தசிஸ் நல்லா பண்ணோம் பாருங்க, நல்லா கலந்துருச்சு. போட்டோ சிந்தசிஸ் அதிகம் பண்ணோம். பயிர் வளர்ச்சி நல்லா அந்த இது இழுத்து கொடுக்கும். ரூட் ப்ரோமோட்டர் நல்லா வேர்களை கொடுத்தீங்கன்னா அந்த ரூட் ப்ரோமோட்டர் வேலைலாம் நல்லா செய்யும். பிஜிஆர் பிளான்ட் குரோத் ரேட்லாம் நல்லா வேலை செய்யும். மீனுங்களுக்கு மீன் பண்ணைக்கும் கோழி பண்ணைக்கெல்லாம் உகந்தது இந்த சோயா ஆயில். மாடுங்களுக்கு கொடுக்கலாம். புண்ணாக்கு பதில் மாடு கொடுக்கும்போது ரெண்டு மூணு பேர் தான் வாங்கின ரிசல்ட் கொடுத்து நல்லாயிருக்கும். மறுபடியும் அது சோயா ஆயில் வாங்கியிருக்கேன். மற்றடி அந்த போல். ஆனால் துபாய்க்கு போயினுக்குது, சாம்பிள் போயிருக்கு இருபது டன் மாதத்துக்குன்று. நம்மக்கிட்ட வரல, அது வேறு டெலிவரி. இதான் நம்மளது. ஐம்பது லிட்டர் வேணா நான் பத்து நாலு அஞ்சு பேர் சேர்ந்தா பத்து பத்து லிட்டர் வச்சா உங்களுக்கு செலவு செலவு ரொம்ப கம்மியாகும். அதை வாங்கிக்காங்க, ஐம்பது லிட்டர் வாங்கி ஐம்பது பேர் பேசி கொடுத்து இதான் இதான் யூஸ் பண்ணுற மாதிரி சொல்லிட்டேன். நன்றி. அடுத்த வேணுன்றவங்க இதுதான் வாட்ஸ்அப் நம்பரு. வாட்ஸ்அப் ட்ரை பண்ணிட்டு நிறைய பேர் உங்ககிட்ட கிடைக்குமா கிடைக்குமான்னு அதான் வச்சு கொடுத்துன்னு இருக்கோம். எல்லாம் கொடுத்துன்னு இருக்கோம், எல்லாம் போயிருக்கோம். நம்மகிட்ட தான் கிடைக்குது, எல்லாம் கொடுக்குறோம். நான் இந்த சோயா இதுன்றது நம்ம தான் கொடுத்துன்னு இருக்கோம். நன்றி. நம்மள அடுத்த வீடியோவில் பார்ப்போம். வேணுன்றவங்க இந்த வாட்ஸ்அப் நம்பர் பண்ணுங்க. ரெண்டு கிலோ அனுப்புகிறோம். அஞ்சு கிலோலாம் வந்துட்டு முந்நூற்றி எண்பத்தஞ்சு, அதாவது அந்த டிரான்ஸ்போர்ட் செலவு அந்த இது அதிகமாக போகுது, குரியர் செலவு அதிகமாகுது. இது நீங்கள் ஐம்பது கிலோ வாங்கும்போது ரொம்ப குறையும். ஒரு ஒரு ஐம்பது கிலோ வாங்கினீங்கன்னா ஒரு இது மேலே வந்து கிட்டத்தட்ட ஏழு எட்டாயிரம் ரூபாய் மிச்சமாகும். அந்த அளவுக்கு ஒரு ப்ராஃபிட் உங்களுக்கு. நானே சொல்லி தரேன், செய்யுங்க. வேணுன்றவங்க பண்ணுங்கள். அது ரெடியாக கேன்லாம் ரெடியாக இருக்கு, நான் வர வச்சு கொடுத்துருவோம். அடுத்த வீடியோவில் போகிறோம். நன்றி மேடம்.